அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொளியில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஆட்டனத்தி ஆதிமந்தி அந்த கதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கதை ஆட்டனத்தி ஆதிமந்தி ஒரு நாடக வடிவில் அமையக்கூடிய ஒரு சரித்திர கதை அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டனத்தி ஆதிமந்தி ஒரு நாடக வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடியது. 80 பக்கங்கள் தான், அதிகபட்சம் 80 பக்கங்கள் தான் இருக்கும். இதோடைய கதாபாத்திரங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அனைத்துமே முதன்மை போல தான் வரும். அதில் முக்கியமானது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிகால் பெருவளத்தான், அதாவது கரிகால் சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய கரிகால் பெருவளத்தான், வேண்மாள் அவருடைய சோழ மன்னனுடைய அந்த அரசி, ஆட்டனத்தி சேர இளவரசன், ஆதிமந்தி சோழ இளவரசி, மருதி பொன்னி. அதில் மருதி பார்த்திங்கன்னா ஒரு நாட்டியம் ஆடக்கூடிய மங்கையாக வருவாங்க. பொன்னி மருதியுடைய தோழி. அமைச்சர் சேனாதிபதி, அவங்க சோழ நாட்டை சேர்ந்த அமைச்சரும் சேனாதிபதியும். மாறன் சாத்தன் பார்த்திங்கன்னா அவங்க இடையில வரக்கூடிய ஒரு சிறு கதாபாத்திரம் தான். ஆனால் அது என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, அவங்க 2 பேர் வாயிலாக கொஞ்ச நேரம் அந்த கதையை நடத்திட்டு போவாங்க. அதாவது புனலாடு விழா நடக்கும் அந்த இடத்துல, அந்த அவர் செய்யக்கூடிய சாகசங்கள் எல்லாத்தையும் வியந்து சொல்லக்கூடிய இடத்துல இவங்க இருவரும் வருவாங்க. இவர்கள் அல்லாது தோழியர், அரண்மனை பணியாளர்கள், காவலர்கள் அவர்கள் எல்லாருமே இதர கதாபாத்திரங்களாக இடம்பெறுவார்கள். அடுத்து நாம கதைக்குள்ளே போயிடலாம். இதில் கரிகால் பெருவளத்தான் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலில் அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்கால சோழர்களில் சிறந்த ஒருவர். ஏன்னா இந்த கதை நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது கிமு 1ஆம் நூற்றாண்டுன்னு கொண்டு போகிறாங்க. எந்தெந்த இடங்கள் அப்படின்னா, சோழ தலைநகர் உறையூர், காவிரி பூம்பட்டினம், பிறகு கடற்கரைக்கும் காவிரி பூம்பட்டினத்திற்கும் இடையிலான களார்பட்டினம் அப்படின்ற ஒரு இடம். இந்த 3 இடங்கள்லையும் சேர நாட்டுடைய சோலைகள்லையும் அந்த கதையானது நிகழ்வது போல கொடுத்துருப்பாங்க. கரிகால் சோழனுடைய அப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சேர் சென்னி. அவர்கள் கரிகால் சோழன் சிறு வயதில் இருக்கும்போது இளஞ்சேர் சென்னி இறந்து போயிடுவாங்க. இவர்களை ஏமாற்றி பகைவர்கள் அடைச்சி வச்சிருப்பாங்க. அதை எல்லாத்தையும் கடந்து தான் பல்வேறு இன்னல்களுக்கு பிறகுதான் கரிகால் பெருவளத்தான் கரிகால் சோழன் வெளியே வருவாங்க. தன்னுடைய அரசவையை அரசனாக அந்த அரசவையில் வீற்றிருப்பாங்க. அதற்கு அவங்க போராடி தன்னுடைய வீரத்தை மெய்ப்பித்து தான் வந்திருப்பாங்க. பட்டினப்பாலை வாசிக்கும் போது தெரியும், எப்படி ஒரு புலி கூண்டுக்குள்ள அடைப்பட்ட புலியானது வெளியே வந்து ஒரு கோபத்தோட ஆக்ரோஷத்தோட தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டியதோ, அது போல கரிகாலன் தன்னுடைய ராஜ்யத்தை தக்க வைத்து கொண்டார் அப்படின்னு வரும்.
பொருணராற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலையில் கரிகால் பெருவளத்தான் அவர்கள் பாட்டுடை தலைவராக இருக்கிறாரு. அதை நம்ம வாசிக்கும் போது இன்னும் கரிகால் சோழர் பற்றியும் அந்த காவிரி பூம்பட்டினம் பற்றின சிறப்புகளையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இதில் வந்து நம்மளுடைய ஆட்டனத்தி ஆதிமந்தியில் காவிரி கரையை சிறப்பித்து காவிரி தாயை ஒரு அன்னையா அப்படின்ற ஸ்தானத்தில் வச்சு கதையை நகர்த்தி கொண்டு போவாங்க. அதாவது காட்சி ஒன்றில் என்ன நடக்கும் அப்படின்னா, அரசவை கூடியிருக்கும், மன்னன் அங்கே இருப்பார், அவர் கூட அமைச்சரும் வீற்றிருப்பார். அப்போது அமைச்சர் என்ன சொல்லுவாருன்னா, மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர் பேசிகிட்டு இருப்பார். நீங்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த வீரர் மட்டும் கிடையாது, ஏன்னா வெண்ணி அப்படிங்கிற ஒரு இடத்துல சேரர் பாண்டியர் முதலான பிற வேந்தர்களையும் வெற்றி பெற்றதோடு மட்டும் இல்லை, காவிரிக்கு கல்லணை கட்டி அதன் மூலமாக நீர் பாசனத்தை வந்து வளம் பெறச் செய்து நம்முடைய சோழ நாடான சோழ நாட்டையும் உறையூரையும் இவ்வளோ ஒரு சிறந்த நாடாக மாற்றிட்டீங்க, தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக மாற்றிட்டீங்க. உங்களை மாதிரியான ஒரு நல்ல மன்னருக்கு கீழே நாங்கள் வந்து இருக்கிறோம், வாழ்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க எதுக்கு போகிறாங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு காவிரி கரையில் நடைபெற்ற புனலாடு விழா. புனலாடுதல் அப்படின்னா புது நீர் பெருகி வரும்போது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் போயிட்டு அந்த நீரில் விளையாடுவாங்க. அதை தான் வந்து புனலாடு விழா அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக இந்த புனலாடு விழாவை எடுக்கிறாங்க அப்படின்னா, காவிரி தாயை வந்து இவங்க பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வானம் பொய்ப்பினும் தான் பொய்யா மலர்தலைய கடல் காவிரி அப்படின்னு சொல்லுவாங்க. கடலை போன்றது இந்த காவிரி நாடு, காவிரி ஆறு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட காவிரி தாயை போற்றும் விதமாகவும் அங்கே புது புனலுடைய வரவை கொண்டாடும் விதமாகவும் கடந்த ஆண்டு புது புனலாடுதல் அப்படிங்கிறது நடந்திருக்கும். அந்த நிகழ்ச்சியில் இன்னொரு முத்தாய்ப்பு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இவருடைய சொந்த மகள் ஆன சோழ இளவரசி ஆதிமந்தி தன்னுடைய நடன அரங்கேற்றத்தை அங்கே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்த அனைவருமே மெய் சிலிர்த்து போய் இருந்துருவாங்க. அப்போது இந்த ஆண்டு நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய இளவரசியை நம்ம அந்த நிகழ்ச்சியில் ஆட வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதோடு சேர்த்து அந்த காவிரி கரை அந்த நிகழ்ச்சியில் புனலாடுதல் விழாவில் அங்காடிகள், இன்னும் சில பல்பொருள் விற்கக்கூடிய அரங்குகள், இந்த மாதிரி நடன மேடைகள், கவி பொழிவதற்கான சில குடில்கள் இதெல்லாமே அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அவ்வாறு அவர்கள் பேசிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் உள்ள ஒரு ஆண் மகன் வந்து நுழையிறாரு. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கம்பீரமான தோற்றத்துடைய அழகாகவும் பணிவாகவும் அவர் இருக்காரு. அவர் வந்து சபையினருக்கு தன்னை என்னுடைய பெயர் அத்தி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டு, நான் வந்து ஒரு சிறந்த நாட்டியம் நான் நம்மளுடைய சோழ நாட்டில் தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இங்கே இருக்கிற சான்றோர் பெருமக்கள், அதாவது ராஜா உள்ளிட்ட சான்றோர் பெருமக்கள் முன்னிலையில் என்னுடைய நாட்டிய திறனை நான் வந்து வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து இசைவு கொடுத்தீர்கள் அப்படி என்றால் நான் என்னுடைய ஆடல் திறனை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு இதற்கான வாய்ப்பை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் முன்னாடியும் அமைச்சர் சேனாதிபதி அவர்களிடமும் தன்னுடைய கோரிக்கையை அவர் வைக்கிறார் அத்தி. அதை வந்து உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கலைகளுக்கு மரியாதை தரக்கூடிய சோழ அரசனான கரிகால் பெருவளத்தானும் ஏற்றுக்கிறார். நாளை அந்த நாட்டிய அரங்கேற்றத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை அனைத்தையும் செய்யும்படி அமைச்சரிடமும் சேனாதிபதியிடமும் கட்டளையிட்டு விட்டு அரசர் வந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுறாரு. சொல்லியபடியே அடுத்த நாள் மாலை அந்த அரச அவையில் ஆடல் அரங்கில் அத்தியுடைய நடனமானது அரங்கேறுது. அரங்கில் இருந்த அனைவருமே மெய்மறந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதில் ஒருவள் தான் நம்மளுடைய இளவரசியான ஆதிமந்தி.
இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு இடையில என்ன ஆகும்னா, ஏற்கனவே நேத்தே வந்து அமைச்சரும் சேனாதிபதியும் இவர் யார் என்று தெரியல, ஏதோ புதுசாக இருக்கிறாரு, திடீர்னு வந்து நான் ஒரு நாட்டிய கலைஞன், இங்கே தான் நாட்டியம் கற்றுக்கிட்டேன், என்னை வந்து நீங்கள் வந்து அங்கீகரிக்கணும், என்னுடைய ஆட்டத்தை பார்க்கணுன்னு வந்து நிற்கிறாரு.
ஆட்டம் முடிந்தவுடன் அரசர் வந்து உள்ளம் மகிழ்ந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்று முதல் நீ வந்து ஆட்டன் அப்படின்ற சிறப்பு பட்டத்தை நான் உனக்கு வழங்குறேன், ஆட்டனத்தி என்று நீ வந்து அழைக்கப்படுவாய் அப்படின்ற ஒரு சிறப்புமிக்க செய்தியை சோழ மன்னன் அங்கே சொல்றாரு.
ஆனால் யார் என்னன்னு தெரியலை, அதனால் இவரை பற்றின தகவல்களை ரகசியமாக சேகரிங்க அப்படின்னு ஏற்கனவே பேசி வச்சுருப்பாங்க.
வேண்மாள், அதாவது சோழ நாட்டுடைய அரசியர் வேண்மாளும் என்ன சொல்றாங்கன்னா அதை ஆமோதிக்கிறாங்க.
இப்போ அந்த தகவல்களோட சேனாதிபதியும் உள்ள நுழையிறாரு. ஆனால் அதற்குள்ளாகவே அத்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முதல்ல எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, ஒரு விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னா, என்னுடைய தந்தையார் வேற யாரும் கிடையாது, சேரலாதன் தான். நான் ஏன் அதை உங்ககிட்ட எல்லாம் சொல்லலை அப்படின்னா, அந்த வெண்ணி போரில் சோழர்களுக்கு எதிராக சேர நாடும் வந்து பங்கேற்றிருக்கும். அதில் ஒருவர் உங்களுடைய அப்பா. அதன் காரணமாக தான் நான் யாருன்னு என்னை வந்து உங்ககிட்ட நான் வெளிப்படுத்திக்க விரும்பலை. என்னுடைய ஆடல் மூலமாகவும் என்னோட திறமை மூலமாகவும் அதை நான் வந்து தெரிவிக்கணும்னு நினச்சேன். நான் ஆசைப்பட்டபடி ஒரு சிறந்த நடன கலைஞராக உங்ககிட்டயே இப்படி ஒரு நல்ல ஒரு பெயரையும் வாங்கிட்டேன். எனக்கு இதுவே மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறார். சொல்லி முடிச்சோடனேயுமே கரிகால் பெருவளத்தான் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நடந்து முடிந்த செயல்களுக்கு நீங்கள் எதுக்காக வருந்துறீங்க, அது முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். ஆனால் நீங்கள் உண்மையான ஒரு நடன கலைஞர் அப்படிங்கிறது என்றைக்குமே மாறாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. மன்னர் அப்படி சொல்லி முடித்த உடனேயே ஆட்டனத்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மறுமுறை என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை நான் சொல்கிறேன். நான் இப்படி ஒரு அரங்கில் ஆடணும் அப்படின்னு பரதநாட்டியம் கற்றுக்கணும் அப்படின்றதுக்கான மூல காரணம் யார் அப்படின்னா இளவரசியர் ஆதிமந்தி தான். அவங்கள நான் கடந்த ஆண்டு புனலாடு விழாவின் போது அரங்கேற்றத்தில் நடனமாடிட்டு இருக்கும்போது பார்த்தேன். பார்த்தோன்னே என்னுடைய மனதை வந்து நான் அவங்க கிட்ட பறி கொடுத்துட்டேன். ஆனால்
முன் பகை காரணமாக அது எங்கே நடக்காமல் போயிருமோன்றதுனால தான் நான் ஒரு நடன கலைஞனா ஒரு அடையாளத்தோடு வந்து உங்கள் முன்னாடி நின்னேன். இப்போ நான் கேட்கக்கூடிய ஒரு கைமாறு என்ன அப்படின்னா, உங்களுடைய மகள் சோழ இளவரசி ஆதிமந்தியை எனக்கு திருமணம் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோன்னேயுமே மன்னனும் ரொம்ப சந்தோஷமாக தான் அதை ஏற்றுக்கிறாரு. இருந்தாலும் தன்னுடைய மகள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமே அப்படின்னு சொல்லி வேண்மாள் சொல்கிறாங்க. அவர்கள் இருவரும் பேசிட்டு இருக்கும்போதே ஆதிமந்தி மெய் மறந்து ஆட்டனத்தை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதவே குறிப்பின் மூலமாக உணர்ந்த இருவரும் அவர்களுடைய திருமணத்தை வெகு சிறப்பாக இந்த சோழ நாடும் சேர நாடும் மகிழ்ந்து மெச்சக்கூடிய அளவில் செய்து முடிக்கிறாங்க. அடுத்த காட்சி எங்கே தொடங்குது அப்படின்னா, சேர நாட்டுடைய ஒரு சோலைகள், அரண்மனையை சூழ்ந்திருக்கக்கூடிய சோலையில் ஆட்டனத்தியும் ஆதிமந்தியும் மகிழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவருடைய காதலே இன்னொருவர்கிட்ட வந்து தன்னுடைய சொற்கள் மூலமாகவும் பாடல் மூலமாகவும் ஆடல் மூலமாகவும் தெரிவித்து அன்பை பரிமாறி மகிழ்ந்து இருக்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து ஆதிமந்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னதான் நான் வந்து உங்களை திருமணம் பண்ணி இங்கே வந்தாலும் உங்களுக்கு கிடைச்ச பரிசு பொருள் தானே நான், அப்புறம் எப்படி என் மேலே உங்களுக்கு வந்து உண்மையான அந்த நேசம் அப்படிங்கிறது இருக்கும்? ஆனால் இந்த அன்பு வந்து எப்போவுமே மாறாமல் இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி பேசி அவங்க அழுகவே ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்டனத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மொழிகள், அதாவது தேர்தல் மொழிகளை சொல்லுவாங்க. நீ எதுக்காக இவ்வளோ கவலைப்படுற, என்னோட உயிரே நீ தான், நான் வந்து உன்னை எந்த இடத்துலையுமே கைவிட்டு போக மாட்டேன், நீ இல்லாத ஒரு வாழ்வை வந்து என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்றது போன்ற செய்திகளை எல்லாம் ஆட்டனத்தி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் என்னென்னா, எல்லா இடத்துலையுமே ஆதிமந்தி காவிரி ஆற்றை வந்து விட்டு தராமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவர் வந்து சில இடங்கள்ல கேலி பண்ணணும் நகைச்சுவைக்காக காவிரி கரையில் பிறந்த எல்லாருக்குமே வந்து வாய் துடுக்குன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மாதிரிலாம் சொல்லும்போது இவங்க கொஞ்சம் கோவப்பட்டு சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அப்போ காவிரியில் இருக்கக்கூடிய காவிரி கரையில் வாழக்கூடிய எங்களவே வந்து தப்பாக சொல்கிறீங்களா, ஏளனமாக பேசுறீங்களான்ற மாதிரி கோபங்கள் எல்லாம் அங்கே பேசுவாங்க விளையாட்டுக்காக தான். ஆனால் கடைசியில் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய அன்பை மட்டும்தான் அந்த இடத்துல அவங்க பரிமாறிப்பாங்க. இடையில இடையில ஆதிமந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டனத்தி வந்து ரொம்ப அழகாக பாடல்கள் எல்லாம் பாடுவாங்க. அதற்கு ஆதிமந்தி ரொம்ப அழகாக அபிநயம் பிடிப்பாங்க. ஸோ இப்படி ஒரு நல்ல இனிமையான அந்த மாலை பொழுதுல அங்கே என்ன வருது அப்படின்னா, அடுத்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு புனலாடு விழாவிற்கான செய்தி இங்கே வருது. அப்போ ஆதிமந்தி சொல்லுவாங்க, நீங்கள் வந்து காவிரி கரையை காவிரி அன்னையை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே என்ன ஆயிடுச்சு, அங்கேருந்து நமக்கான அழைப்பும் வந்துருச்சு, நம்ம போய் என்ன பண்ணலாம், மகிழ்ச்சியோட சோழ நாட்டில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வில் கலந்துக்கலாம். என்ன நீங்கள் வந்து இந்த முறை சோழ நாட்டுடைய மாப்பிள்ளை, அதனால் உங்களை எல்லாருமே ரொம்ப நல்லா கவனிக்க போகிறாங்க, என்னதான் யாருமே கண்டுக்க மாட்டாங்க, இப்படிலாம் வந்து ஆதிமந்தி சொல்லிட்டு போகிறாங்க. காட்சி 3 என்ன ஆகும் அப்படின்னா, சோழ நாட்டுடைய காவிரி கரை. அந்த காவிரி கரையில் இப்போ என்னன்னா வெள்ளம், புது புனல், ஆடி மாதத்துல புது புனலானது பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு.
அந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு இந்த புனலாடக்கூடிய திருவிழாவில் ஆட்டனத்தியும் ஆதிமந்தியும் ஒன்றாக இணைந்து நடன அரங்கேற்றம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த கூட்டத்தை ஆட்டத்தை பார்க்கணுன்றதுக்காகவே கூட்டமானது, அதாவது மக்களானது மகிழ்ச்சியோட தங்களை அவங்க வந்து அலங்கரிச்சுக்கிட்டு ரொம்ப ஆனந்தத்தோட வந்து ஆர்ப்பரித்து நிற்கிறாங்க. ஆட்டனத்தியும் ஆதிமந்தியும் ஒருவரை ஒருவர் வந்து மறந்து மெய் மறந்து அந்த ஆட்டத்துல திளைத்து தன்னுடைய நடன அரங்கேற்றத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்த எல்லாருமே மெய்மறந்து நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஆட்டமா இருக்கு. இந்த இடத்துல தான் மாறன் சாத்தன் அவங்க இருவருடைய உரையாடல் நிகழும். அதாவது எப்படி இருக்கும்னா, இருவரும் அவங்க ஆடக்கூடியதை வந்து வர்ணனையா சொல்றது, அங்கே நிகழக்கூடிய செய்திகளை எல்லாத்தையுமே சொல்றது, இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரங்களா அவர்கள் இருவரும் வருவாங்க. இவங்க இருவரும் ஆட வரைக்குமே எல்லாரும் கண் வைத்து பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஆனா இதுக்கப்புறமா தான் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆட்டனத்தி நான் வந்து நீர் விளையாட போறேன். ஏன்னா ஆட்டனத்தி ஒரு மிகச்சிறந்த நீச்சல் விளையாட்டு வீரராக இருந்திருக்கார். அது வந்து நிறைய சாகசங்கள் அங்கே செய்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சோலைகள்ல உரையாடிட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த இடங்கள்லயே அவர் தன்னுடைய காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து வரக்கூடிய சேர நாட்டுடைய அந்த அருவிகளை பத்தி அதிகமா பேசியிருப்பார். அதுக்கு இவங்க சொல்லியிருப்பாங்க, காவிரி அன்னையை வந்து மிகவும் மென்மையானவள், அமைதியானவள், நிதானமானவள் எல்லாம் வந்து ஆதிமந்தி காவிரியை பத்தி பேசியிருப்பாங்க. ஆனா ஆட்டனத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கலாம், ஆனா அதற்கெல்லாம் ஆதாரம் என்னன்னா இங்க சேர நாட்டிலிருந்து வரக்கூடிய பெருக்கெடுத்து வரக்கூடிய வெள்ளம் தானே அப்படின்ற மாதிரியான சில நகைச்சுவை கேலிகள் எல்லாமே அங்க போயிருக்கும். ஆட்டனத்தி என்னதான் நான் வந்து ரொம்ப வீரமானவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீச்சல் வீர சாகசங்கள் எல்லாம் செய்யணும்னு போனாலும் ஆதிமந்திக்கு இங்க கரையில வந்து இருப்பு கொள்ளல. மனசுல ஏதோ படுது. அவங்க ரொம்ப பயந்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பார்த்தோம்னா ஆட்டனத்தி ரொம்ப ரொம்ப சிறந்த சாகசங்கள் எல்லாம் பண்றாரு. ஒரு மீனை போன்று லாவகமாக அதுல நீந்துறாரு, மேல வந்து பாக்குறாரு. ரொம்ப நேரம் வந்து மூச்சடக்கி பல்வேறு வகையான நீச்சல் சாகசங்களை அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே மகிழும் வண்ணம் செய்து காட்டுறார். சுத்தி இருக்கிற மக்களும் அவர் வந்து ரொம்ப பாராட்டுறாங்க. என்னதான் இருந்தாலும் சேர நாட்டு இளவரசர் இளவரசர் தான். அவர் வந்து எவ்வளவு அழகா, எவ்வளவு லாவகமா, திறமையா, ரொம்ப நுட்பமா இது போன்ற வெள்ளத்துல நீந்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, வெள்ளப்பெருக்கு வந்து காட்டாற்று வெள்ளமா மாறி ரொம்ப வேகமா வருது. ஆதிமந்தி பயந்துடுறாங்க. ஆட்டனத்தையே கூப்பிடுறாங்க, நீங்க கரைக்கு வந்துருங்கன்னு அழைக்கிறாங்க. ஆனா ஆட்டனத்தி அதை கேட்காம இன்னும் ஆழத்துல போய் நான் விளையாட போறேன்னு சொல்லிட்டு ஆழத்துக்கு போறாரு. ரொம்ப நேரம் ஆகுது, அவரை காணோம். அதுக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா, கரிகால் சோழனுக்கும் வேண்மாளுக்கும் ஆட்டனத்தி நீருக்குள்ள மூழ்கிட்டாரு, இன்னும் மேல வரலன்ற செய்தி போகுது. உடனே தன்னுடைய அமைச்சர்கள், சேனாதிபதி அவங்க எல்லாத்தையுமே அழைச்சு அவரை தேடுறதுக்கான
வியூகங்களை அமைக்கிறாங்க, செயல்பாடுகளை துரிதப்படுத்துகிறாங்க. ஆனால் எவ்வளோதான் தேடியுமே என்ன ஆகலை அப்படின்னா ஆட்டனத்தி கிடைக்காமையே போயிடுவார். ஆதிமந்தி வந்து தன்னையும் மறந்து ஒரு மனம் பேதலித்த நிலையில அந்த காவிரி கரையோடையே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி நடக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, காவிரி தாயே என்னுடைய கணவனை தயவு செய்து திருப்பி கொடுத்துரு, திருப்பி கொடுத்துருன்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே வந்து அந்த கரையோரம் நடந்து போயிட்டே இருப்பாங்க. அமைச்சருக்கோ சேனாதிபதிக்கோ இல்லை அரசருக்கோ என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே தெரியாது. ஏன் அப்படின்னா அந்த வைத்தியர் சொல்லியிருப்பாரு, நம்மளால நீ வந்து ஆதிமந்தி அவங்கள கட்டுப்படுத்த முடியாது, அவங்க போக்கில் அவங்கள விடுங்க, நாம பாட்டுக்கு ஒரு பக்கம் இவரை தேடலாம், ஆனால் அவங்கள வந்து திருப்பி கூட்டிகிட்டு வரணுங்கிறது நடக்காத காரியம். ஆட்டனத்தையே அவங்க நேரில் பார்த்தா மட்டும்தான் அவங்களுடைய மனதை வந்து அமைதியாகும். அப்படி இல்லாமல் நாம் என்ன பண்ண முடியாது, ஆதிமந்தி அவர்களை தடுத்து நிறுத்த முடியாது, அவங்களுடைய போக்கிலே அவங்கள விட்டுருங்கன்னு சொல்லிடுறாங்க. கூடயே பணிப்பெண்களும் அவங்க கூடயே போகிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்னுடைய கணவரான ஆட்டனத்தி தன்னுடைய தாய் வீடான, அதாவது புகுந்த இடமான காவிரி அன்னையோட வீட்டுக்கு விருந்துண்ண போயிருக்காங்க, அவர் திரும்பி வரும்போது நான் என்னை வந்து அலங்கரித்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பூக்களாலையும் தலைகளாலையும் தன்னை அலங்கரித்து வைத்துக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் மட்டும் நிற்கவே இல்லை. காலில் காலணிகள் கூட இல்லாமல் அங்கே இருக்கிற கல் முள்ளுன்னு அனைத்துலேயுமே அவங்க நடந்து போய் தன்னுடைய கணவனை தேடி அங்கே போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற இடத்துல இன்னொரு பக்கம் என்ன காமிக்கிறாங்கன்னா, அந்த காவிரி கரை முடியக்கூடிய கடலோடு கரைக்கக்கூடிய இடத்துல ஒரு குடில் காமிக்கிறாங்க. அந்த குடிலில் தான் யார் இருப்பாங்க அப்படின்னா மருதியும் பொன்னியும் இருப்பாங்க. இந்த மருதிக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை என்ன அப்படின்னா, சேர நாட்டு இளவரசரான ஆட்டனத்தி முன்னாடி தன்னுடைய ஆடல் அரங்கேற்றத்தை நிகழ்த்தி அவர்கிட்ட இருந்து பரிசு வாங்கணும், பாராட்டுகளை பெறணுங்கிறது அவங்களோட நீண்ட நாள் ஆசை. அதற்காக இரவு பகல் பாராமல் பயிற்சி செய்து செய்து தன்னை வந்து அவங்க மெருகேற்றிட்டே இருக்காங்க. கூட உதவிக்காக பொன்னின்ற அவங்களுடைய தோழி இருக்காங்க. பொன்னி பார்த்தோன்னா அவங்களுமே பொன்னி மருது இருவருமே சோழ நாட்டை சேர்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இருவரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப நேரம் அந்த குடிலேயே இருந்து மனசுக்கு சலிப்பாக இருக்குது, நம்ம கொஞ்ச நேரம் போய் நண்டு பிடிச்சிட்டு வருவோம் விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி பொன்னி வந்து மருதியை கூப்பிடுறாங்க. இதற்கிடையில அரண்மனையில அரசரும் அரசியாரும் மற்றும் பிறரும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதுக்கு மேலே நம்ம ஆட்டனத்தையே கண்டுபிடித்தால் கூட அவருடைய உடல் மட்டும்தான் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து மிகவும் வருந்தி கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் ஆதிமந்தி மட்டும் அந்த கரையோரத்திலேயே இன்னும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. என்னுடைய கணவனை நான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு பிதற்றி அழுது புலம்பிகிட்டே அப்படியே போயிட்டே இருக்காங்க. நண்டு பிடிக்க போன மருதியும் பொன்னியும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காவிரி கரையில யாரோ ஒரு ஆண் மகனை பார்க்குறாங்க. அவரை பார்க்கும் போதே தெரியுது, மிகவும் அடிபட்டு களைத்து சோர்வாக இருக்கிறதாக தெரியுது. ஒரு கணம் அவங்களுக்கு உயிர் இருக்கா இல்லையான்னு கூட சந்தேகத்தோட பார்க்குறாங்க. ஆனால் நல்வாய்ப்பாக அவருக்கு வந்து உயிர் இருக்கு. அவர் வேற யாரும் கிடையாது, ஆட்டனத்தி தான். ஆனால் அவர் ஆட்டனத்திங்கிறது இவங்க இதுவரைக்கும் முதல்ல தெரியல. அப்போ மருதி என்ன பண்றாங்க அப்படின்னா, தனக்கு தெரிந்த முதலுதவிகள் எல்லாத்தையுமே ஆட்டனத்திக்கு செஞ்சு அவரை கொஞ்சம் கொஞ்சமா வந்து தன்னுடைய குடிலுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து சில நாட்கள், அடுத்த நாள் ஒரு 3 நாட்கள் வரைக்குமே தன்னுடைய பாதுகாப்புல வச்சு அவரை பார்த்துக்கிறாங்க. அவருக்கான மருந்து எல்லாமே வந்து கொடுத்து பணிவிடைகள் எல்லாமே செய்கிறாங்க. ஆட்டனத்தின்னு தெரியல அப்படின்னா கூட தன்னுடைய ஆடலால அவரை வந்து மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா வச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மருதையும் தாண்டி அவங்களுடைய மனதுல ஆட்டனத்தி மேல ஒரு நேசம் அப்படிங்கிறது மலர்ந்துருது. அப்போ ஆட்டனத்தி ஒரு முறை நான் சரி நான் வந்து புறப்படணும் அப்படின்னு கேட்கும்போது மருதி வந்து ரொம்ப மனம் துடித்து போயிடுறாங்க. ஏன் நீங்க ஏன் என்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, இனிமேல் எனக்கு எல்லாமே நீங்க தான் அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அப்போ திடீர்னு ஆட்டனத்தி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நீ என்னை வந்து இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட, ஆனா என்னுடைய மனைவியோ இல்லை வேற யாரோ மனைவி விட்டு சேர்ந்தவங்களோ என்னை பார்க்க கூட வரல, அவங்களுக்கு நான் வந்து வேண்டாதவன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியோட பேசுறாரு. அப்போவும் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் வந்து கிளம்புறேன், எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் கிளம்பி தான் ஆகணும், அதனால நான் இப்போவே கிளம்புறேன்ற வார்த்தையை அவர் சொன்னோன்னையுமே மருதி வந்து பதறி போயிடுவாங்க. நீங்கள் என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறீங்களே, என்னால் தாங்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் பேசும்போது ஆட்டனத்தி என்ன சொல்லுவாருன்னா, சரி நீங்கள் கொஞ்சம் பொறுத்துருங்க, எனக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு நேரம் வேணும், எனக்கு கொஞ்சம் தனியாக விடுங்க, நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி மருதி கிட்ட சொல்லிடுவாங்க. அதனால் என்ன ஆகும்னா மருதி அங்கிருந்து காவிரி கரைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அங்கதான் யாரை பார்ப்பாங்கன்னா, ஆதிமந்தி வந்து ரொம்ப கவலையா சோர்வோட, அவங்க எதுவுமே சாப்பிட்டுருக்க கூட மாட்டாங்க. அப்படி விரக்தியோட என்னுடைய கணவனை தாராயோ தாராயோன்னு சொல்லி காவிரி கரை ஓரத்துலேயே காவிரி தாயை பார்த்து கேட்டுக்கிட்டு வரதை பார்த்துருவாங்க. அப்பதான் அவங்களுக்கு தோணும், ஓகே சரி இதை வந்து ஆதிமந்தியோட நினைவுல தான் ஆட்டனத்தி அங்க அமர்ந்திருக்கிறாரு, இதுக்கு மேல இவங்களுடைய வாழ்க்கையில நம்ம வர்றது சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டு, உங்களுடைய கணவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், நீங்க தவறான முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம், என்னோட வாங்கன்னு சொல்லிட்டு ஆதிமந்தியை அழைச்சிட்டு போறாங்க. ஆதிமந்தியை அழைச்சிட்டு போய் ஆட்டனத்தியை காமிச்சிடுறாங்க. ஆட்டனத்தியை பார்த்தோன்னே ஆதிமந்தி தன்னுடைய கண்கள்ல இருந்து நீர் பெருகி ஓட அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க மட்டும் நான் உங்களை சந்திக்காம போயிருந்தேன் அப்படின்னா இந்த காவிரி அன்னையோடைய மடியிலேயே என்னோட உயிரை நான் விட்டுருப்பேன், நீங்க இல்லாம என்னால எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோலைகள்ல பேசினது எல்லாமே இப்ப வந்து எண்ணி பாக்குறாங்க. ஆட்டனத்திக்குமே ஆதிமந்தியை பார்த்த உடனேமே தெரியுது, அவங்க வந்து உயிரில்லாத உடல் போல அப்படியே சோர்ந்து மெலிந்து காணப்படுறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க மேல வச்சிருக்கிற நேசத்தையும் அவருடைய கண்கள் வழியாகவே வந்து ஆட்டனத்தியானவர் தெரிஞ்சுக்கிறார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற இடையில பார்க்கும்போது பார்த்தா மருதியை காணலை. பொன்னியும் அங்க வந்துடுறாங்க. பொன்னி வந்து இந்த விஷயத்த சொல்லுவாங்க, மருதி வந்து ஆட்டனத்தி மேல மிகவும் நேசமா அவங்க தான் இவருடைய உயிரவே காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆதிமந்தி என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய உயிரை காப்பாத்தி கொடுத்த பெண் வந்து என்னோட உயிரையும் காப்பாத்தினவங்க, அவங்க நமக்கு தெய்வம் போன்றவங்க, நாம அவங்கள பார்த்து ஒரு நன்றியாவது சொல்லணும் அப்படின்னு
மருதியை தேடும் போது தான் மருதி அங்கே இருக்க மாட்டாங்க. இருவரும் பதறி அடித்து அந்த கரைக்கு போய் பார்க்கறதுக்குள்ளார ஒரு படகு கடலில் கண் கண் மறையக்கூடிய தூரத்தில் இருக்கும். அப்போதான் பொன்னி சொல்லுவாங்க, காலமானது கடந்து போயிருச்சு, இதுக்கு மேலே நம்ம கையில் எதுவுமே இல்லை, மருதி கடலோட போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆட்டனத்தியும் ஆதிமந்தியும் ஒன்றா இருந்தாங்கன்னா கூட இப்போ அவங்களுடைய தெய்வம் போன்றவள் மருதி அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அதாவது உண்மையான காதல், உண்மையான ஒரு அன்பு அப்படிங்கிறது எப்போவுமே மறைந்து போகாது, மாறாதது அப்படிங்கிறத கண்ணதாசன் இந்த நாடகத்தின் மூலமாக தெரிவிக்கிறார். நன்றி.